அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பதினைந்து அடக்கமுடைமை நூற்றி இருபத்தைந்தாவது குறள். எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவர் உள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. பணிவோடு நடத்தல் எல்லோருக்கும் நல்லதாகும். அந்த பணிவு சிறப்பாக செல்வருக்கு மற்றொரு செல்வம் போன்றதாகும். பெருமிதம், செருக்கு, கர்வம் போன்றவை நன்றாக இருப்பது போல் தெரியும். வித்யாமதம், குலமதம், தனமதம் என்று கூறுவர். பொருள் இல்லாத இடத்தில் செருக்கு மிகாது. பொருள் இருக்கும் செல்வர்களிடம் செருக்கு தோன்றும். கல்வி, செல்வம் என்னும் இரு இடத்திலும் செருக்கு வரும். பெருமிதம் இருப்பவர்கள் அடங்க வேண்டும். செல்வம் உடையவனின் செல்வம் அடங்க விடாது, பிழை செய்ய தூண்டும். கல்வியின் கர்வம் கல்வியால் அடங்கும். குடிபிறப்பு பண்பே அடக்கும். ஆனால் செல்வம் உடையவன் அடங்குவது மிக கடினம். எனவே செல்வந்தர்கள், பணக்காரர்கள் அடங்குவது மிக நல்லது. அவர்களை அனைவரும் நேசிப்பார்கள். செல்வந்தர்கள் அடங்கி நடப்பது செல்வத்தோடு கூடி அது அவர்களுக்கு சிறந்த செல்வமாக கருதப்படும். நூற்றி இருபத்தி ஒன்று, நூற்றி இருபத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி மூன்று, நூற்றி இருபத்தி நாலு, நூற்றி இருபத்தைந்து இந்த ஐந்து குறளால் பொது வகையில் அடக்கத்தின் சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.